ியா வருடம் நடக்கக்கூடிய கூட்டம் அந்த ஈவெண்ட் வந்து தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கறாரு அந்த விழாவிற்கு அழைப்பதற்காக அவர்கிட்ட நேரம் கேட்டிருந்தேன் நேரம் கொடுத்துருந்தாரு அவர்கிட்ட அழைப்புகள் கொடுத்துருக்குறேன் கண்டிப்பாக வந்து கலந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு அதே மாதிரி சென்னை வெள்ளம் தூத்துக்குடி மாவட்டம் நெல்லை மாவட்டம் வெள்ளத்துக்கு போது பெரிய பாதிப்பு இருக்கிறது அதுக்கும் நீங்கள் வந்து நிவாரண தொகை வந்து முதலமைச்சர் வந்து ஏற்கனவே ரெண்டு நாள் நீங்கள் சென்னைக்கு வரும்போது திருச்சிக்கு வரும்போது முதலமைச்சர் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வச்சிருக்கிறாரு அது கொஞ்சம் சீக்கிரம் நிறுவத்தி கொடுங்கன்னு முதலமைச்சர் வந்து ஞாபகப்படுத்த சொன்னே சொன்னேன் கண்டிப்பாக பண்ணித் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அதன் பிறகு இங்க வந்து சகோதரர் ராகுல் காந்தி அவர்களை மரியாதை நிமித்தமா வந்து அவரை பார்த்து நல்லா அமைசாரிச்சுட்டு ராகுல் காந்தி பார்க்கும்போது எதாவது அரசியல் பத்தி எதாவது பேச முடியாதுன்னா நாடாளுமன்ற தேர்தல் வரை இருக்கு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி அவங்க மீட்டிங் நடத்தி அதை பற்றி பேசினாரு அத நான் இப்போ சொல்ல முடியாது அவருடைய பாதயாத்திரை திருப்பி மணிப்பூர்வத்து துவங்கப்போன்னு அவர் சொன்னாரு மற்றபடி நான் ஒவ்வொருத்தரும் நலம் சரிச்சுக்கிட்டோம் அவங்க அரசியல் ரீதியா இல்லை அது பேசுது முக்கியமானது பேசல அதெல்லாம் எதுவுமே பேசல ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பு தான் சோ பிரதமர் வந்து அப்போ முப்பத்தி தேதி நடைபெறுகிறார் அந்த கேலோ இந்தியா இல்ல பத்தொன்பது பத்தொம்பது பத்தொன்பது வரேன் சொல்லி இருக்கிறாரு டோக்கம் வரேன் வரேன் சென்னைக்கு வரேன் சொல்லிருக்கிறாரு ராகுல் காந்தி சொல்லுங்க மேடம் வரேன் இல்ல அவர் சொல்லு அவர் பாத்து கூட